கர்த்தர் ஸ்தோத்திரம். நானும் என் வீட்டாரும் கர்த்தருக்கு தான் நானும் தான் எடுத்துக்கிறோம். நாங்க ஒரு நிறைய பேர் குருவிக்கார பிள்ளைங்க. ஆனா கர்த்தருக்குள்ள ஏத்திட்டு நாங்க நல்லா இருக்கிறோம். ஒரு காலத்துல எப்படி இருந்தேன்னு தெரியாது. குருவிக்காரங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப அசிங்கமா இருப்பாங்க, ரொம்ப பார்க்கும்போதே ஒரு மாதிரியா நினைப்பாங்க. ஆனா நாங்க ஆண்டவருக்குள்ள சேர்ந்து நாங்க நல்லா இருக்கிறோம். நிறைய பேருக்கு சின்ன சின்ன எங்க முடிஞ்சிருக்கோம் ஆண்டவரோட சாட்சி சொல்லி கொண்டு இருக்கிறோம். எங்க இனத்துக்காரங்க, எங்க ஜனத்துக்கு நாங்க ஆண்டவரோட வார்த்தை சொல்றோம். அவங்களும் எங்களை போல அவங்களுக்கு சேர வைக்கிறேன். நிறைய பேர் இங்க மாறி இருக்கிறாங்க. நீங்களும் நிறைய இடத்துல போய் சாட்சி சொல்லுங்க, அவங்கள கொண்டு வாங்க ஆண்டவர் பக்கத்துல. கடைசி காலம் ஆண்டவரோட அற்புதம் அடியாலாம் நிறைய இடத்துல நடந்து கொண்டு இருக்குது. பணக்காரர் இருந்தாலும் இது கேளுங்க, ஏழை இருந்தாலும் கேளுங்க. ஆனா நிறைய பேர் இருந்தாலும் நிறைய இடத்துல போய் சாட்சி சொல்லுங்க. ஆண்டவருக்கு நேசிங்க அனைவரும் பாக்கியவான். கர்த்தர் சொல்றது. எத்தனையோ ஜனங்கள் ரோட்ல இருக்கு. ஆண்டவரே, எனக்கு இந்த உடை தந்தீங்களே, இந்த ட்ரெஸ் கொடுத்தீங்களே ஆண்டவரே. இல்லாத ஜனங்களுக்கு ஆண்டவரே இன்னும் அதிகமா ஆண்டவரே எங்களை செயல்படுத்த கர்த்தாவே. ஆண்டவரே, ஒரு ஒரு நாளுக்கு ஆண்டவரே எத்தனையோ மரணங்கள் போய் கொண்டு இருக்குது. எத்தனையோ லட்சம் பேர் நரகத்துக்கு இறை பலி ஆகி கொண்டு இருக்கிறாங்க ஏசப்பா. அந்த நரகத்துக்கு போகாதபடி அந்த நரகவாசல் மூடி உன் பரலோக ராஜ்யம் திறக்க வைக்கப்படும் ஆண்டவரே. நிறைய பேர் பரலோகத்துல காணப்படும் ஏசப்பா. கொஞ்சம் கொஞ்சம் தப்பு பண்ணாலும் இந்த இடத்துல பரலோக ராஜ்யத்துக்கு பொறுக்க வையே இல்லையா. அந்த கொஞ்சம் தப்பு நம்ம பண்ணாதபடி அதுல நம்ம திருத்திக் கொள்ளப்படும். இது புதிய வருஷம் புதிய நாள் நீங்க கால் எடுத்து வச்சிருக்கீங்களா, அந்த இடத்துல நீங்க என்ன சாட்சியா இருக்குன்னு கர்த்தர் எழுதிக்கணும். மனிதர் முகத்தை பார்க்கல, தேவனாகிய கர்த்தர் முக- இதயத்துல ஆழமை அறிஞ்சு பார்த்திருக்கிறாரு. நம்ம துப்பட்டி மூடி ஒரு பாவம் செஞ்சாலும் அவருக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. ஒரு காலத்துல நியாய தீர்ப்பு காலத்துல வானோர் பூமியோர் எல்லாமே உலகத்துல இருக்கிற யாவருமே அவருக்கு சரணம் அடிக்க முடியும். ஒரு கா- இன்னைக்கு நம்ம பாக்குற யூடியூப் போன் நம்ம மட்டும் தான் பாக்குறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறோம். ஆனா ஆண்டவர் கிட்ட இருக்கிற பெரிய சினிமா கொட்டா எல்லாத்தையுமா எல்லா பேர் பார்ப்பாங்க. நம்ம ரகசியம் என்ன பண்றோம், என்ன பாவம் பண்றோம் எல்லாமே பார்ப்பாங்க. இந்த பூமியில நம்ம ஜீவன் இருக்கிற நாளெல்லாம் பாவம் பண்ணாதபடி கர்த்தருக்கு உண்மையா இருங்க, உண்மையை ஊழியம் பண்ணுங்க. ஜெயலலிதா இருக்கிறான், அவ எத்தனையோ கோடி கோடி செல்வங்கள் நினைச்சு அவ உயிருக்கு எதுவுமே பிரயோஜனம் ஆயிடுச்சா? இதுல அவ உயிர் பிரிஞ்சிட்டு அது எங்க போய் உங்களுக்கு எனக்கு தெரியுமா? ஆனா ஆண்டவருக்கு தெரியும். அவங்க ரட்சிக்கப்பட்ட மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்திருந்தா அவங்க பரலோக எத்தனையோ பேருக்கு விதவைக்கு பணம் கொடுத்துருக்காங்க, எத்தனையோ நாட்டுப்புறம் எத்தனையோ பேருக்கு நன்மை செஞ்சிருக்காங்க. நான் தர்மம் செஞ்சா, நான் சாதாரண இந்துக்குள்ள இருந்து தர்மம் செஞ்சுட்டான், இந்துக்குள்ள இருந்து சாமி கும்பிட்டு நான் தர்மம் செய்றேன், அன்னதானம் போன்றேன், இது பண்றேன், அதெல்லாம் பரலோகத்துக்கு மோட்சங்கள் கிடைக்கணும் இந்து சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க.
வீடியோ எடுக்கிறியா?
ஆனா நம்மளுக்கு ஒன்னே ஒண்ணு தெரியுமா, ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு பூமியில சாட்சியா இருந்து நிறைய ஆத்துமக்களுக்கு கொண்டு வந்து பரலோக ராஜ்யத்துக்கு சபையில சேர்த்தனதா அவங்க பரலோக ராஜ்யம் மோட்சம் கிடைக்கும்.
நீ எப்படி ரட்சிக்கப்பட்டீங்கக்கா?
ரட்சிக்கப்பட்ட அவர் இந்து சாமியில இருந்த அந்த இந்து சாமியில இருக்கும்போது எனக்கு ரொம்ப பாடி கஷ்டங்கள் மாந்திர கட்டுல ரொம்ப அடி வாங்கினேன். ஆனா நான் எந்த இந்து சாமியில போய் கும்பிட்டு இருந்தா அந்த இந்து சாமியில போய் சொல்றேன், என்னை காப்பாத்துன்னு சொன்ன ஒரு கல்லு பேசுமா, ஒரு மரம் பேசுமா? ஆனா அந்த நேரத்துல எனக்கு கத்த ஆதரவு கொடுத்தது ஒரு போதகர், தேவனோட வார்த்தை சொல்லி போ- ஒரு போதகர் என்னை பேச வச்சாரு. ஆனா அந்த இடத்துல எனக்கு சுகம் கொடுத்த தேவனுக்கு கொடாதி கொடி ஸ்தோத்திரம். ஆண்டவரோட ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனோட இருக்கும். சத்தி போனாங்களும் உயிரோட போராடி கொண்டு இருந்தாலும் ஆண்டவரோட வார்த்தை போய் ஜீவனா மாறுது. ஏன்னா அவர் ஆதியில் ஆண்டவர் வார்த்தையா தான் இருக்கிறாரு. இன்னும் வரையும் அவர் வார்த்தையா தான் இருக்கிறார். அவர் வார்த்தை தான் நம்மளுக்கு ஜீவமா இருக்குது. அவர் விசுவாசிக்கணும் இருக்கிறவங்க யாவரும் பரலோகத்தில் ராஜ்யத்தில் எல்லாமே ஒரு நாள் கூட போறோம், ஒரு நாள் பார்க்க போறோம். கர்த்தர் வந்து கொடாதி கொடி ஸ்தோத்திரம். வேற.